என் குருநாதர் மு. மாதேஸ்வரன் அவர்களை வணங்கி, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த விஷக்கிருமியினால நம்மளுக்கு ஏதாவது ஒருத்தருக்கு வந்து விஷக்கிருமிகள் வந்து கடிக்குதுன்னா, அது பூரே, அப்புறம் இந்த நாய் கடிக்கிறதுங்க, இந்த பாம்பு கடிக்கிறது, இது எல்லாம் எதனால் ஏற்படும்னு கேட்டிங்கன்னா, சனி திசையில் ராகு புத்தியிலையோ அல்லது ராகு திசையில் சனி புத்தியிலையோ, ராகு திசையில் சனி புத்தி நடந்தாலும் சரிங்க, சனி திசையில் ராகு புத்தி நடந்தாலும் சரி, இந்த ராகு திசையில் சனி புத்தி அல்லது சனி திசையில் ராகு புத்தி, இந்த ரெண்டு புத்தியில் நடக்கும்போதுங்க, இந்த மாதிரி விஷக்கிருமியினால் நம்மளுக்கு ஒரு தொல்லைகள் ஏற்படுங்க. இந்த தொல்லை இந்த இந்த திசா புத்தி வந்துச்சுன்னா, நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நேராக பழைய சிவன் ஸ்தலத்தை பாருங்க. நால்வர் பாடின பழைய சிவன் ஸ்தலம் எங்கே இருக்குதுன்னு பாருங்க. அப்பர் சுந்தர் மாணிக்கவாசகர் பாடின பழைய சிவன் ஸ்தலத்தில் போயிங்க, வடக்கு முன்னா இருக்கிற துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சாம்பழத்தை அறுத்துங்க, ஒரு தீபம் போட்டுட்டு வந்து உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா, இது வந்து பெருசாக போகாமல் மட்டும் பண்ணுங்கிறது ஜாதக ரீதியான உண்மையான கருத்துங்க. வணக்கம்.